சிம்மம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு புரிய வேண்டிய ஒரு நேரமாக நிச்சயமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்க எத்தனையோ பேரை நம்பி எவ்வளவோ ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. இதனால நீங்க இருக்கின்ற நிலைமையிலிருந்து இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு வேலைக்கு செல்ல முடியாம உங்க வீட்டுல கூட நீங்க இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய ஏமாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல கடந்த நாட்களின் உண்மையான பயணம், அவர்கள் சந்தித்த காயங்கள், சோதனைகள், ஏமாற்றங்கள் அனைத்தையுமே கடந்து இந்த ஒரு நாள்ல ஒரு புதிய கதவை திறக்க போகிற ஒரு காலமாக நிச்சயமாக உங்களுக்குள்ள இருக்கும். இந்த ஒரு நாளானது சிம்மம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில 1000 வெளிச்சங்களை வரப்போகிற 1000 வெளிச்சங்கள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக மாறும். அந்த மாற்றத்தின் ஒரு ஆரம்பமாக இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். ஒரு சிங்கம் காட்டோட நடுவில வலிமையோடு நிற்கும். ஆனா அந்த வலிமையான சிங்கத்திற்கோ சில நேரங்கள்ல காயங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதே போலத்தான் சிம்மம் ராசிக்காரங்களும் வெளியில வலிமையா இருப்பீங்க. ஆனா அவங்க உள்ளுக்குள்ள நீங்க ரொம்பவும் அமைதியானவங்க. மற்ற ராசிக்காரங்களை விடவும் ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவங்க. ஆனா வெளியே பொறுத்தளவுக்கு நீங்க ரொம்பவும் வலிமையானவங்களா கருதப்படுவீங்க. ஆனா கடந்த மாதங்களா இந்த ராசிக்காரங்களுக்கு உறவுகள்ல நம்பிக்கையானது குலைந்து விட்டது. நீங்க நம்பிய ஒருவர் உங்களை துரோகமாக்கி விட்டு போயிருப்பாங்க. உங்களுடைய மனம் பேசவே முடியாத அளவுக்கு உடைந்திருக்கும். மற்றவங்கள்ட்ட உங்களால பேசவே முடியாது. அவங்க செய்த செயலினால் உங்களுக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பானது ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய மரியாதையும் இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கெடுதல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய மனம் பேசவே முடியாத அளவுக்கு, மற்றவங்ககிட்ட கூட உங்களால பேசவே முடியாது. அந்த அளவுக்கு சுக்குநூறா உடைந்து போயிருக்கும். நீங்க தவறு செய்யவில்லை எப்படின்னாலும் தவறான வாய் மனிதராக நீங்க காயப்பட்டு கொண்டுதான் இருப்பீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து கூறுவாங்க, இவனும் அவன் கூட தான் இருந்தான், இருந்தாலும் அந்த ஏமாற்றத்துக்கு காரணம் இவனும் ஒரு முக்கியமான ஒரு ஆளா இருப்பான் அப்படின்னு உங்களையும் சேர்த்து கூறுவாங்க. இதனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு கவலைகளானது உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டிருக்கும். அடுத்ததாக இந்த சிம்மம் ராசிக்காரங்களுக்கு வேலையிலையும் பணத்திலையும் சிறிய தடைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எல்லாம் சரி அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருந்த போது திடீர்னு ஒரு பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில வெடிக்கும். பணம் உங்களுடைய கையில் வந்ததும் உடனே போகும். செய்யும் வேலை யாரோ ஒருவர் காரணமாக அது நின்றுவிடும். செய்யும் வேலையில யாரோ ஒருவர் காரணமா அது நிற்கக்கூடிய ஒரு நிலைமையானது ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற முடியாமல் போகும். இந்த சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு வாக்குறுதியை நீங்க அப்பைக்கப்ப டக்கு டக்குன்னு கொடுத்துருவீங்க. ஆனா அந்த ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அதை நடத்தி காட்டுவேன் அப்படின்னு அதுக்காக எவ்வளவோ கடின உழைப்பை நீங்க தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட வாக்குறுதிகளை நீங்க கொடுத்துட்டு இது இந்த ஒரு காலத்துல, இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல உங்களால அந்த ஒரு வாக்குறுதியை உங்களால காப்பாற்ற முடியாம இருக்கும். இதனால உங்களுடைய மரியாதை போயிருச்சு அப்படின்னு நீங்களே அதை நினைத்து ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறமா மன அழுத்தமும் அழுத்தமான சூழலும் உங்களுக்குள்ள ஏற்படும். குடும்பத்துல நீண்ட நாள் நீடித்து வந்த ஒரு குழப்பம் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி உங்க குடும்பத்துக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையை அது உருவாக்கியிருக்கும். இரவு நேர தூக்கமானது உங்களுக்கு குறைவாக இருக்கும். எதற்காக நான் மட்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள மீண்டும் மீண்டும் ஓடும். எதற்கு நம்ம மட்டும் மற்றவங்க மீது அன்பாக இருக்கும், மற்றவங்களுக்காண்டி நம்ம உழைக்கும், குடும்பத்துக்காக நம்ம மட்டும் எதுக்கு உழைக்கணும் அப்படின்னு உங்கள் மீது நீங்களே ஏதாவது ஒரு கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய திட்டங்கள் இடிந்து போகக்கூடிய ஒரு நாளாக இது வரைக்கும் உங்களுடைய நாட்களானது இருந்திருக்கும். சில கனவுகள் உங்களுக்கு தள்ளி போயிருக்கும். சில திட்டங்கள் நடக்காமல் தாமதமாகி இருக்கும். நீங்க எதிர்பார்த்த பாதை திடீர்னு மூடப்பட்டிருக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்திருக்கும். ஆனா உங்க உள்ளுக்குள்ள ஒரு தனிமையானது இருக்கும். இந்த ராசிக்காரங்களோட குணத்தை பொறுத்தளவுக்கு வலியானது உள்ளே இருக்கும். ஆனா சிரிப்பு உங்களுக்கு எப்பொழுதுமே வெளியே இருக்கும். அது இந்த சிம்மம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரங்களாகத்தான் சிம்மம் ராசிக்காரங்க இந்த ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல அனைத்து கெடுதல்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். சனி, சூரியன், ராகு, புதன் ஆகிய கிரகங்களின் இடமாற்றம் சிம்மத்துக்கு மிகுந்த சோதனையை இது வரைக்கும் ஏற்படுத்தியது. ஆனா இது அனைத்துக்கும் முடிவுக்கு வரப்போகிற ஒரு நாளா இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். இனிமே நடக்கப் போகிற ஒரு மாற்றங்கள். மாற்றம் 1, பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். தாமதித்த பணம் உங்களுடைய கைக்கு உடனே வந்து சேரும். கட்டாயமான செலவுகள் உங்களுக்கு குறையும். சிலருக்கு பெரிய நம்ப முடியாத அளவுக்கு மணியானது உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள்ல சிம்மம் ராசி அன்பர்களோட வாழ்க்கையில நிச்சயமாக நடக்கும். மாற்றம் 2, தொழில ஒரு மாற்றம் ஏற்படும். அது வேலை மாற்றமாக இருக்கும், பதவி உயர்வாக இருக்கும், இல்லைன்னா புதிய வாய்ப்பு உங்களுக்குள்ள திறக்கப்படும். அதற்கான ஒரு அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு திறக்கப்படும். கடைசி சில மாதங்களாக இருந்த தடைகள் இப்போது உங்களை விட்டு விலகும். இதனால உங்களுடைய தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியும். மாற்றம் 3, குடும்பத்துல ஒரு அமைதியானது ஏற்படும். குடும்பத்துல ஒரு அமைதி திரும்பக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்குள்ள இருக்கும். முன்னால் இருந்த மனக்கசப்புகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி இடைவெளியில மனக்கசப்புகள் அனைத்துமே கலைந்து இடைவெளி இருந்தவங்க மீண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒன்று சேருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்துல நன்மைகள் நடக்கும். மாற்றம் 4, உடல் அளவுல ஆரோக்கியத்துல ஒரு மேம்பாடானது ஏற்படும். உடல்ல சோர்வு, மனசுல சலிப்பு, அது அனைத்துமே உங்களை விட்டு விலகும். உங்களுடைய ஆற்றல் மீண்டும் உயர்வடைய தொடங்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு நாளாக நிச்சயமா இருக்கும். மாற்றம் நம்பர் 5, ஒரு நல்ல செய்தி உங்களை நெருங்கும். புதிய வீடு, புதிய வாகனம், குடும்பத்துல வரப்போகக்கூடிய சந்தோஷ செய்தி ஏதாவது ஒண்ணு இந்த காலத்துல உங்களை தேடி வரும். இந்த அளவுக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல உங்களுக்குள்ள ஏற்படும். உங்களுடைய கிரகங்களின் நிலை இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரிய பகவான் உங்களுக்கு ஆதிக்க கிரகமாக இருப்பார். இன்று மிகவும் வலுவாக நிற்கிறது. இது உங்களுக்கு அதிக அளவுல நம்பிக்கையையும் ஒரு தனி பவரையும் உங்களுக்குள்ள ஒரு தனிமையான நீங்க தனியா இருந்து எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் நிச்சயமாக சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததா சனி பகவான். கடந்த சோதனைகள் முடிவடையக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துவிடும். கஷ்டத்தை படித்து முடித்த மாணவர்களுக்கு இப்போது நீ போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நேரமாக சனி பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இதுவே இதுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது சனி பகவான் ஏற்படுத்த மாட்டார். அடுத்ததாக சந்திரன் உங்களுடைய மனதை அமைதியாக்குவார். உள்ளே இருந்த குழப்பங்களுக்கு ஒரு முழு தெளிவான ஒரு தீர்வை நிச்சயமா ஏற்படுத்துவார். குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை சேர்த்து பேரெழுச்சியை உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள்ல அதிகளவு ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய வாய்ப்புகளின் கதவை இந்த ஒரு நாள்ல திறக்கக்கூடிய சக்தியை உங்களுக்குள்ள உருவாக்குவார். ராகு கேது எதிரிகளின் காரணமாக இருந்த பிரச்சனைகளை குறைத்துக் கொள்வார். உங்களை பற்றி பேசப்பட்ட தவறான வார்த்தைகளுக்கு தானாகவே அந்த தவறான வார்த்தைகள் தானாகவே சரியாக்கப்படும். இது அனைத்திற்கும் ராகு கேது உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே கிரகங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக ஏற்படாது. இன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு திருப்பு முனை அப்படின்னா இது வரைக்கும் தடை முடிந்து முன்னேறக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாளுக்கு பிறகு உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கூட உங்களை விட்டு விலகி விடுவாங்க. முடியாமல் இருந்த வேலை இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக முடிந்துவிடும். பணநிலை உங்களுக்குள்ள நிச்சயமாக மாறும். நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். மனதளவில் ஒரு அமைதியானது கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்பக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இது ஒரு முடிவான ஒரு நாள் கிடையாது. இது உங்களுடைய வாழ்க்கையில தொடங்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். இன்று உங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய திருப்பு முனை நீங்கள் இழந்ததை விட பெரிய ஒன்றை உங்களால பெற முடியும். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய நல்ல ஒரு நாளாக, நல்ல ஒரு காலமாக நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல நீங்க எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா கோபத்துல எந்த விதமான முடிவுகளையும் நீங்க எடுக்கக்கூடாது. பண முதலீட்டுல அலட்சியமா இருக்கக்கூடாது. முன்னாள் சீற்றங்கள் நினைத்து நீங்க மனதை பதைக்கக்கூடாது. எனவே முன்னால நடந்ததை நீங்க மறந்து விடுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படிங்கிறத பற்றியும் நீங்க யோசிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. திடீர் வாக்குறுதிகளை நீங்க தரக்கூடாது. திடீர் வாக்குறுதிகளை கொடுக்காம அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிந்து நீங்க நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல இந்த ஒரு நாளானது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மம் ராசி, உங்களுடைய மன வலிமை உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மன வலிமையாக இருக்கும். நீங்க பார்த்த கெடுதல்கள் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில கெடுதல்கள் அப்படிங்கிறது நிச்சயமா நடக்காது. இன்று உங்களுடைய உயர்வு ஆரம்பமாகக்கூடிய நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. உங்களுடைய வாழ்க்கை மீண்டும் ஒளிவிடும். இது வரைக்கும் முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களால காண முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். எனவே முடிந்த அளவுக்கு இந்த ஒரு நேரத்துல நீங்க பொறுமையுடன் இருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். எனவே இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நேரமாக இந்த ஒரு நேரமாக இருக்கும். எனவே தவறாம நம்முடைய ராசி பலன் சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லது நினைவுகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.